யார் என்ன சொன்னது? யார் என்ன சொன்னதுமா? மொட்டை மொட்டை, யார் என்ன சொன்னாங்க தம்பி?
என்ன வெறுங்கை வீசினதுக்காரன் கேட்குறான் உன்ன.
ஆ?
ஆ.
என்ன சாமி கேட்ட? அப்பாட்ட என்ன கேட்டீங்க?
ஒன்றும் வாங்கினா இல்லையா அவனுக்கு?
என்ன வேணும்? சரி, அழகு பிள்ளைக்கு என்ன வேணும் சொல்லு, நான் வாங்கி தரேன். ஆ? தங்கத்துக்கு என்ன வேணும்? அப்ப என்னடா வேணும்?
ஏன் எதுவும் வாங்கினா இல்லையா?
இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை.
அதுக்கு இல்லை, வேறு தான் அவன் சாப்பிட்ற மாதிரி பிஸ்கெட்டு, ஐஸ்கிரீமு.
ஆ. நான் சும்மா வந்தேன் நான்.
சும்மா எதுக்கு வரீங்க?
காலையில எந்திரிச்சு வராரா இல்லையான்னு தெரியலையே. ஆ? ஏண்டா அப்ப?
இதோ.
ஆ?
அப்பா ஒன்றும் வாங்கினா தடுமாறுதுறப்பா.
ஆ, தங்க. யார் என்ன வேணும் தம்பிக்கு? சரி, தம்பிக்கு என்ன வேணும் வாங்கிட்டு வரேன். அப்பா போய் சொல்லு, என்ன வேணும் சொல்லு.
ஐஸ்கிரீம்.
ஐஸ்கிரீம் வேணுமா?
ஐஸ்கிரீம் சாப்பிடலாமா?
பிஸ்கெட் வேணுமா? பிஸ்கெட்டா வேணும்?
ஏன் அது வேணாவா?
பிஸ்கெட் இருக்குடா, ஃப்ரிட்ஜில் இருக்குடா. மில்க் பிஸ்கெட் இருக்கு, சாப்பிட்றியா?
அது இல்லை, உன் பொண்டாட்டி சாப்பிட்டா.
ஆ? அம்மா சாப்பிட்டாளா? அம்மாவை சாப்பிட்டாதா? அம்மா வச்சிடலாமா? சரி, அப்போ கடைக்கு போய் வாங்கிட்டு வந்துட்டுமா? இந்த அப்போ போய் வாங்கிட்டு வரேன். என்ன?
நானும் வரேன்.
எங்க நீனும் வரையா? ஆ, சரி வா, கைப்பிடி. ஆ வா வா.
பாய் அப்புக்குட்டி.